அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாமெல்லாம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு காட்டித்தரப்பட்ட ரமதான் மாதத்தினுடைய இரவு தொழுகையாகிய தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். அருமையான பெரியோர்களே, இன்றைக்கு ஓதிய ஜுசுவில் இரண்டு ஆயத். ஒன்று, வசீஹல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம ஜுமரா, இறை மறுப்பாளர்களை நரகத்தின் பக்கம் இழுக்கப்படும் என்ற ஒரு ஆயத்தும், வசீஹல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னத் ஜுமரா, இறை பக்திமான்களை சொர்க்கத்தின் பக்கம் இழுக்கப்படும் என்று இரண்டு ஆயத்துகள் ஓதப்பட்டன. இறை பக்திமான்களை சொர்க்கத்தின் பக்கம் ஏன் இழுக்க வேண்டும்? இறை மறுப்பாளர்கள் நரகத்தின் பக்கம் இழுக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் நரகத்தை பார்த்து பயந்து நரகத்தின் பக்கம் செல்வதற்கு மறுத்து நிற்பார்கள். எனவே அல்லாஹு தஆலா அவர்களை நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லுங்கள் என்று மலக்குமார்களுக்கு உத்தரவிடுவான். மலக்குமார்கள் அந்த நரகவாசிகள் எல்லாம் உலகத்தில் வாழும்போது அல்லாஹுவை ஏற்க மறுத்தவர்களெல்லாம் நரகத்தின் பக்கம் வலுக்கட்டாயமாக அவர்களை இழுத்து செல்லப்பட்டு நரகத்தில் தூக்கி வீசப்படும் என்பது வரலாறு. ஆனால் இறைபக்திமான்கள் இவர்களெல்லாம் சொர்க்கவாசி, இவர்களெல்லாம் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹுவால் வாக்களிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டு இருப்போர் சொர்க்கத்தின் பக்கம் ஏன் இழுக்க வேண்டும் என்றால், ஒரு அழகான வரலாறை இந்த ஆயத்தின் மூலம் நம்மால் புரிய முடிகிறது. அது என்ன வரலாறு என்றால், நாளை மறுமை நாளில் அல்லாஹு தஆலா எல்லோரையும் எழுப்பி அவன் நீதிபதி ஸ்தானத்தில் இருந்து கொண்டு ஃபரீகுன் ஃபில் ஜன்னா வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர், நீங்களெல்லாம் சொர்க்கவாசி, நீங்களெல்லாம் நரகவாசி என்று தீர்ப்பை அல்லாஹ் வழங்குவான். எனவே நரகவாசிகளெல்லாம் நரகத்தின் பக்கம் இழுக்கப்படுவார்கள், சொர்க்கவாசிகளெல்லாம் சொர்க்கத்தின் பக்கம் இழுக்கப்படும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தின் பக்கம் ஏன் இழுக்கப்படுகிறார் என்றால், நீதிபதி ஸ்தானத்தில் இருக்கும் அல்லாஹுவை பார்த்த சொர்க்கவாசிகள் சொர்க்கம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் உலகத்தில் வாழும்போது அல்லாஹுவை பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்ந்தோம். எனவே அல்லாஹுவை நாங்கள் பார்த்து விட்டோம். நாங்கள் உலகத்தில் வாழும்போது தொழுதது, நோன்பு வைத்தது, இதர வணக்கங்களை நிறைவேற்றியது, இன்னும் இதர அமல்கள் செய்தது அனைத்தும் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் உலகத்தில் அமல் செய்யவில்லை. அல்லாஹுவை மறுமையில் காண வேண்டும். ஏனென்றால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமை நாளில் அல்லாஹு தஆலா மூமின்களுக்கு வானத்தில் மின்னும், வானத்தில் இருக்கும் நிலவை போன்று, முழு நிலவை போன்று அல்லாஹ் காட்சியளிப்பான் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்ன காரணத்தினால் அந்த அல்லாஹுவை முழுமையாக பார்க்க வேண்டும், கண்களால் காண வேண்டும் என்ற ஆசையில் உலகத்தில் வாழ்ந்த எங்களுக்கு இந்த நேரத்தில் அல்லாஹுவை நாங்கள் பார்த்து விட்டோம், பார்க்கும் பாக்கியத்தை பெற்றுவிட்டோம். அல்லாஹுவை பார்க்கும் பாக்கியத்தை பெற்ற பிறகு சொர்க்கம் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி அந்த சொர்க்கத்திற்கு வாக்களிக்கப்பட்டவர்கள் நிற்பார்கள். உடனே மலக்குமார்கள்லாம் வருவார்கள். நீங்களெல்லாம் சரியான அப்பாவிகளாக இருக்கிறீர்கள், நீங்கள் சொர்க்கத்திற்கு என்று வாக்களிக்கப்பட்டவர்கள். சொர்க்கத்தின் வாழ்க்கை சுகமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, அழியாத வாழ்க்கை, உங்களுக்கு எல்லா விதமான இன்பங்களும் சொர்க்கத்தில் உண்டு. நீங்கள் சொர்க்கத்துக்கு செல்லுங்கள் என்று மலக்குமார்கள் சொல்லும் பொழுதும் சொர்க்கம் தேவையில்லை என்று சொர்க்கவாசிகள் மீண்டும் மறுப்பார்கள். உடனே அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள் அழைத்து கேட்பான், மலக்குமார்களே, என் அடியார்கள் என்ன சொல்கிறார்கள் என்று, என் அடியார்கள் என்ன சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்பான். யா அல்லாஹ், உன்னை பார்த்து விட்டார்களாம், உன்னை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் உலகத்தில் வாழ்ந்தவர்கள் இவர்கள் பார்த்து விட்டார்களாம். எனவே உன்னை பார்ப்பதே மிகப்பெரிய இன்பம், இந்த இன்பத்தை விட சொர்க்கத்தின் இன்பம் தேவையில்லை என்ற எண்ணத்தில் இவர்கள் அடம்பிடிக்கிறார்கள் யா அல்லாஹ் என்று மலக்குமார்கள் அல்லாஹ்ட்ட சொன்னவுடன் அல்லாஹ் சொல்வானா, மலக்குமார்களே, சொர்க்கத்திலும் நான் அவர்களுக்கு காட்சியளிப்பேன் என்ற செய்தியை சொல்லுங்கள். இங்கே என்னுடைய தோற்றம் நீதிபதியுடைய தோற்றத்தில் இருக்கிறேன், ஆனால் சொர்க்கத்தினுடைய தோற்றம் ஜமாலியத்தான தோற்றம், இதை விட அழகான தோற்றம். இந்த செய்தியை என் அடியார்களுக்கு சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். மலக்குமார்கள் மீண்டும் அந்த சுருக்கவாசிகளை அழைத்து சொல்வார்கள், அன்பான சுருக்கவாசிகளே, நீங்கள் பார்க்கும் இந்த அல்லாஹ் நீதிபதி ஸ்தானத்தில் இருக்கிறான், தீர்ப்பு வழங்கும் ஸ்தானத்தில் இருக்கிறான். ஆனால் இதே அல்லாஹ் சொர்க்கத்தில் உங்களுக்கு காட்சி அளிப்பான், அங்கே மிக அழகாக தென்படுவான். நீங்கள் சொர்க்கத்துக்கு செல்லுங்கள் என்று மலக்குமார்கள் சொல்லியும் கூட எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்வார்கள் சொர்க்கவாசிகள். மலக்குமார்களை அல்லாஹ் அழைத்து மீண்டும் கேட்பான், என்ன ஆட்சி மலக்குமார்களை, என்ன ஆட்சி என்று. அப்ப மலக்குமார் சொல்வார்கள், யா அல்லாஹ், உன்னை பார்த்து விட்டார்களாம், உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசை வந்து விட்டதாம், எனவே சொர்க்கம் தேவையில்லை என்று மறுத்து விட்டார்கள். யா அல்லாஹ், நாங்கள் எவ்வளவோ சொல்லியாச்சு, இவர்கள் கேட்பதாக தெரியவில்லை என்று மலக்குமார்கள் சொன்னவுடன் அல்லாஹ் சொல்வான், அப்படியா, என் அடியார்கள் ரொம்ப தான் அடம்பிடிக்கிறார்கள், சரி பரவாயில்லை, இந்த என் அடியார்களுக்காக வேண்டி சொர்க்கத்தை இவர்கள் பக்கம் நெருக்கி கொண்டு வாருங்கள். உஸ்லிஃபத்தில் ஜன்னத்துலில் முத்தகீன், உலகத்தில் வாழும்போது இருபக்தி மான்களாக யார் வாழ்ந்தார்களோ இவர்களுக்காக வேண்டி சொர்க்கம் பக்கத்தில் நெருக்கி கொண்டு வரப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்றால் உலகத்தில் வாழக்கூடிய இருபக்தி மான்களுக்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய கண்ணியத்தையும் மதிப்பையும் வைத்திருக்கிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட இருபக்தியை ஒரு தக்குவாவை ஏற்படுத்தும் செயல்கள் நிறைய இருந்தாலும் அதில் ஒன்றுதான் நோன்பு.
இந்த நோன்பாளிக்கு தான் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை பக்கத்தில் கொண்டு வருகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், நோன்பாளிக்கு இரட்டை மகிழ்ச்சி, நோன்பாளிகளுக்கு இரட்டை மகிழ்ச்சி. ஒன்று நோம்பு திறக்கும் நேரத்தில், இன்னொன்று நோன்பின் பலனாக தன் இறைவனை பார்க்கும் பொழுது என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அவை இறைவனை பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய, இறைவனை பார்க்கும் பொழுது யாருக்கு மகிழ்ச்சி ஏற்படும் என்றால், உலகத்தில் யார் நோன்பு நோற்றார்களோ இவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும், இவர்களுக்கு பேரின்பம் ஏற்படும். இந்த பேரின்பத்தின் காரணமாகத்தான் சொர்க்கம் தேவையில்லை, அல்லாஹுவை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. எனவே அவர்களுக்காகவே சொர்க்கத்தை பக்கத்தில் அல்லாஹ் கொண்டு வருகிறான். எனவே அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, உலகத்தில் வாழும்போது நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தையும் தக்குவாவையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய இறையச்சத்தையும் தக்குவாவையும் ஏற்படுத்திக் கொள்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி நமக்கு மிகப்பெரிய அந்தஸ்தையும் சிறப்பையும் கண்ணியத்தையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே நாமெல்லாம் தக்குவா உள்ளவர்களாக, இறையச்சம் உள்ளவர்களாக, அல்லாஹ் ரசூலுக்கு உலகத்தில் பயந்து வாழும் மக்களாக வாழ்ந்து அல்லாஹ்வுடைய அன்பையும் நெருக்கத்தையும் நாம் பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் புரிந்து கொள்வானாக, அவன் ரிபாவை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பராமசிபத்துகள், நோய் நொடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், ஆபத்துகள், இன்னும் சக்கராத்துடைய வேதனை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, ஷைத்தானுடைய தீங்கு விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, கெட்டவர்களுடைய தீங்கு விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, கெட்ட ஜின்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, நரகத்தின் அதாபை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, பயனில்லாத கல்வியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, இறைச்சமில்லாத உள்ளத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, ஏற்கப்படாத துவாவை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, ஏற்கப்படாத வணக்கத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, நாட்டங்கள் தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.